ஹாய் கைஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்கணும்னா நைட் டின்னர் தான் கைஸ் போகிறேன். நானா சப்பாத்தி கைஸ். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் போட்டு அது மாதிரி பாத்திரம் வச்சுக்கணும் கைஸ். அது மாதிரி கோதுமை மாவு போட்டு கொஞ்சம் அது தலை மேலே உப்பு போட்டுக்கணும் கைஸ். அதுக்கப்புறம் அது தலை மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அண்ணன் மேலே இருக்கிறது கோவத்தை நல்லா காமிக்கணும் கைஸ். காமிச்சா அண்ணன் கொஞ்சம் தண்ணி ஊற்றி காமிச்சோன்னா ஒட்டாமல் சாஃப்டாக வரும் கைஸ். அப்போனா எவ்வளோ கோபமாக இருக்குன்னு இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க கைஸ். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிணையணும் கைஸ். நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அம்மாவுக்குன்னா ஹெல்ப் பண்ணுங்க கைஸ். இந்த பையன் ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. இந்த பையன் கை விட்டு பார்த்தா ஒட்டாமல் வரும் கைஸ். அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டை எடுத்து வச்சுட்டு அதை லைட்டாக அடிச்சுக்கணும் கைஸ். அடித்ததுக்கப்புறம் இதை நல்லா உருட்டிக்கணும் கைஸ். உருட்டிட்டோமா கைஸ். அது எப்படியும் 5 வருமா கைஸ். நான் ரெண்டாக பிரித்து 10 போட்டிருக்கேன் கைஸ். 10 போட்டு அதை வந்து நல்லா உருட்டிக்கணும் கைஸ். 10ஐயும் உருட்டி வச்சுட்டு அந்த இது சப்பாத்தி கட்டை மேலே வந்து இது மாவை தூவிக்கணும் கைஸ்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கோதுமை மாவை தூவிட்டு இப்போ வந்து அது மேலே வச்சு ஊட்டணும் கைஸ். ஊட்டினதுக்கப்புறம் நல்லா சக்குன்னு எண்ணெய் மாதிரி ஊட்டி எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்ல காம்பினேஷனாக இது வெங்காய பச்சடி செய்கிறோம். வெங்காய பச்சடி எல்லாத்தையும் நறுக்கிட்டு இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உப்பு போட்டு எங்கள் அம்மா செஞ்ச தயிர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் கைஸ். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வாங்க போய் சப்பாத்தி செய்யலாம். வெங்காய பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி நம்ம கையை வச்சோன்னா எவ்வளோ பொசு பொசுன்னு வந்துட்டு பாருங்க கைஸ்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நல்லா பொசு பொசுன்னு வந்துட்டா. இப்போ வந்து எங்கள் அண்ணன் வேலை கேட்டுக்கிட்டே இருந்தான் எனக்கு விண்டான்னு. நம்ம அவனுக்கும் கொடுத்துட்டு நம்ம செஞ்சாலும் நம்மளே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.